வணக்கம், என் பேர் பிரியா நாயர். கார்த்திக் பிள்ளை பற்றி பேசும் பெண் தயாரிப்பாளர் அப்படிங்கிற தலைப்புல யூடியூப்ல ஒரு வீடியோ வந்திருக்கு. அதை நானும் பார்த்தேன். அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி என்னை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோவை நான் சொல்லிக்கிறேன். நான் ஹலோ எஃப்எம்ல ஆர்ஜேவா என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில சென்னை வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தால இனிமே நம்ம யார்கிட்டயும் போய் சான்ஸ்க்காக நிற்கக்கூடாது, மற்றவங்க நம்ம கிட்ட சான்ஸ் கேட்டு வர மாதிரி ஒரு ஆள் ஆகணும்னு சொல்லி தான் நான் வந்து ப்ரொடியூசர் ஆனேன். இப்போ ஒன் டுவெண்ட்டி கேஎம்பிஹெச் அப்படிங்கிற பேர்ல துள்ளுவதோ இளமை அபிநய வச்சு நானே ப்ரொடியூஸ் பண்ணி, டைரக்ட் பண்ணி, சினிமாட்டோகிராஃபி பண்ணி, எடிட்டிங் பண்ணி அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்கேன். இப்போ அது வந்து ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து வேதராகா மீடியா ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் யூனிட்டும் இருக்கு சென்னையில. அங்கே editing, dubbing, sound effects, mixing, இந்த மாதிரி சென்சார் ஒர்க்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து கில்டு சங்கம், அதாவது தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துல, தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கத்துல ஒரு ஆக்டிவ் மெம்பராகவும் இருக்கேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கார்த்திக் பிள்ளை அப்படிங்கிற நபர் வந்து என்னை பத்தி உண்மைக்கு புறம்பான விஷயங்களை அவதூறு பரப்பி தன்னோட யூடியூப் சேனல் கேடிவில ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தாரு.
அதாவது பிரியா நாயர் அப்படின்னு ஒரு ஒரு லேடி, அந்த லேடியை வந்து திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள் தான் வேலைக்கு வச்சிருக்கிறதாகவும், தன்னை எதிர்த்து பேசி ஆபீஸ்க்கு எதிர்த்து பேச வர நபர்கள்கிட்ட முதல்ல வந்து அவரு நார்மலா டீல் பேசுவாரு. டீலுக்கு ஒத்து வரல, காம்ப்ரமைஸ் ஒத்து வரல அப்படின்னா சத்தம் போடுறாங்க, சண்டை போடுறாங்க. சண்டை சண்டை போடுறதுக்காக அவங்க வந்து சண்டை போடுறாங்க, எதிர்த்து சண்டை போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால் அந்த மாதிரி நபருக்கு நபர் மேல இந்த பிரியா நாயர் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை வச்சு கேஸ் போட வச்சதா வச்சதாக நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்குங்க.
அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த கார்த்திக் பிள்ளை யாருன்னு தெரியாது. அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளை யாருன்னே தெரியாம இப்படி பொய் பொய்யா ஒரு வீடியோ போட்ட இந்த நபர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய பேர்கிட்ட இவரை பத்தி விசாரிச்சேன். விசாரிச்சப்போ எனக்கு பல தகவல்கள் கிடைச்சது. அதாவது இந்த நபர் வந்து எங்களோட கில்டு சங்கத்திலே முன்னாள் உறுப்பினர் அப்படின்னும், அறுநூறு ரூபாய் பே பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூவல் பண்ண முடியாம மெம்பர்ஷிப்பை இழந்த ஒரு நபர் அப்படின்னு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம பல தவறான வழிகள்ல இயக்குனராக இருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்க ஒரு நபர் அப்படின்னு தெரிய வந்தது. ஒரு கட்டத்துல இயக்குனராக முடியாம ஒரு ஃபுல் டைம் யூடியூபரா மாறி தன்னோட டைரக்ஷன் திறமையை, அதாவது கதை எழுதுற திறமையை பெண்களுக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பிச்ச ஒரு நபர் தான் இந்த கார்த்திக் பிள்ளை அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்தது. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட உடனே நான் வந்து உடனே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ இல்லை கோர்ட்ல கேஸோ நான் போடலை. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னா நமக்கு நிறைய நிதியும் நேரமும் செலவாகும் அப்படின்னு சொல்லி, எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி ஒரு தப்பான ஆளுகளுக்கு எதிராக நம்மளோட ஆற்றலையும் நேரத்தையும் செலவிடுறதை விட அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நம்மளோட நேரத்தையும் ஆற்றலையும் செலவிடுறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் உணர்ந்ததால இந்த நபருக்கு எதிராக நான் சேகரித்த விஷயங்களை வச்சு ஒரு வீடியோ பதிவை மட்டும் வெளியிட்டுட்டு அதை அந்த நபரோட வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்து அனுப்பியும் வச்சுட்டு நான் அதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டேன்.
இப்ப ரீசெண்டா அந்த ஸ்ரீமதி அப்படிங்கிற அந்த சின்ன பொண்ணோட மரணத்துக்கு எதிராக இந்த கார்த்திக் பிள்ளை பண்ணிட்டு வர அநாகரிகமான செயலும், தன்னோட மகளோட இறப்புக்காக நீதி கேட்டு போராடிட்டு இருக்க ஒரு அம்மாவை இந்த சமூகத்துக்கு முன்னாடி அவங்க கற்புக்கு களங்கம் விளைவிக்கிற அளவுக்கு கீழ்த்தரமா பேசிட்டு வர பேச்சையும் கேட்டதுக்கு அப்புறம் என்னோட எதிர்ப்பை பதிவிடாம இருக்க முடியல. அதனாலதான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்யறேன். அது மட்டும் இல்லாம நான் இப்ப ரொம்ப வருத்தப்படுற விஷயம் என்னன்னா, அன்னைக்கு என்னை பத்தி அவதூறு பரப்புனப்பவே நான் கடுமையான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு மத்த பெண்களை பத்தி அவதூறு பரப்புறதுக்கான தைரியம் இந்த கார்த்திக் பிள்ளைக்கு வந்திருக்காது. ஆனா நான் அதை பண்ணல. அதை பண்ணாம விட்டதுக்காக இப்ப நான் வருத்தப்படுறேன். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். இந்த உலகத்துல ஒரு பெண்ணா நடை போடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்மளோட வழியில கார்த்திக் பிள்ளை மாதிரி நிறைய கழுகுகள் இருக்கும். அதை எட்டி மிதிச்சுட்டு நம்மளோட இலக்கை நோக்கி நடை போட்டால் நம்ம வெற்றி நிச்சயம். இந்த கார்த்திக் பிள்ளை போன்ற நபர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த வீடியோ மூலமா மக்களுக்கு ஒரு சின்ன விளக்கமும் பெண்களுக்கு ஒரு சின்ன தெளிவும் கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. இந்த மாதிரி ஆட்களை அறவே புறக்கணியுங்க. நன்றி, வணக்கம்.